children please நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க நல்ல ரிலாக்ஸா ஒரு பிரைன் வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஒரு क्वेश्चन ஏபிசிடி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குல்ல எஸ் மீஸ் அதுல ஒரு லெட்டருக்கு மட்டும் பயங்கரமா சலிப்பு இருந்துட்டே இருக்கு மாதிரி ரொம்ப சின்னே இருக்கணும் எஸ் ஏ வாங் மீஸ் B ங் அதுக்கு ரீசன் சொல்லுங்க என்னானானு வீ அப்படி இல்ல சரி இனிப்பு வீ வந்து இனிப்பு அதிகமா சாப்பிட்டனால அது சளி மீன்ஸ் அந்த இனிப்பு வீல வந்து நிறைய இனிப்பு நேம் வரனால அது சளி வேற வேற நான் ஒரு செகண்ட்ஸ் தான்

ஆனா அது ரொம்ப சில்லுன்னு கூலிங்காகவும் சரிபிடிச்சிட்டே இருக்குவா இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு ஏபிசிடில சரி